Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ வர இருக்கக்கூடிய TNPSC Group-4 எக்ஸாமுக்காக நம்முடைய இன்ஸ்டியூட்லேருந்து பார்த்தீங்கன்னா இலவச முழு மாதிரி தேர்வானது ரெண்டு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமை ஓப்பன் டு ஆல் எல்லாருமே எழுதி பார்த்துக்கலாம். TNPSC அசல் வினாத்தாள் எந்த ஃபார்மெட்டில் இருக்குமோ அதே ஃபார்மெட்டில் இந்த கொஸ்டின் பேப்பரானது ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். நம்முடைய ஸ்டாஃப் வச்சு நீட்டாக பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எக்ஸாமுக்கு ஒரு உந்துதலாக இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? TNPSC Group-4க்கான ஒரு முழு மாதிரி தேர்வுகள். சரிங்களா? எக்ஸாம் நடக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐன்ஸ்டீன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, சரஸ்வதி தியேட்டர் ரோடு, குமராபாளையம். ஓகேங்களா? ஸோ நம்ம பவானிக்கு பக்கத்தில் கூடிய இந்த குமராபாளையத்தில் தான் இந்த டெஸ்ட் ஆனது நடக்குது. ஸோ இந்த லொக்கேஷனுக்கு எப்படி வரணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா 9952563892 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சு வந்துக்கலாம். சரிங்களா? ஸோ ரெண்டே ரெண்டு இலவச தேர்வு வந்து நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஜிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து மேக்ஸில் ஒரு 25 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது அறிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 75 கொஸ்டின்ஸ் இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த 200 கொஸ்டின்ஸுமே எக்ஸாமில் எப்படி இருக்குமோ அதே ஃபார்மெட்டில் அப்படியே இருக்கும். சரிங்களா? ஸோ எழுதி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஹாலுக்கு வரீங்க, உங்களுக்கு தனியாக ஹால் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 AM காலையில் 10 மணிக்கு டெஸ்ட் வந்து ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 1 மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். டெஸ்ட்டு முடிஞ்சு அதுக்கான கரெக்ஷன்ஸ் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் யார் ஃபஸ்ட்டு, யார் செகண்ட், யார் தேர்டு, தப்பான கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் என்ன, இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் அப்டேட் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அதே மாதிரி TNPSC Group-4க்கு அடுத்த நெக்ஸ்ட் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து ஒரு நியூ பேட்ச் ஆனது ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, நியூ பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதுக்கும் அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி Group-4க்கான, ஸோ Group-2க்கான அடுத்து வரக்கூடிய Group-2 எக்ஸாமுக்காக ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் Notification வந்து பார்த்தீங்கன்னா Group-2, அதுக்கு அடுத்தது Group-4 exam வருது. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் டெஸ்ட் பேஜ் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறோம், இதுக்கும் டெஸ்ட் பேஜ் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவும் போல தமிழ், மேக்ஸு, ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேங்களா? இதுல இருந்து 200 கொஸ்டின்ஸ் வந்து வீக்லி எழுத போறீங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்ஷன், அதுக்கப்புறம் டிஸ்கஷன் நடக்கும். ஓகே, இதே ஃபார்மெட்ல வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக டெஸ்ட் பை டெஸ்ட். ஓகேங்களா? வீக் பை வீக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் தான் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ மாடல் எக்ஸாம் 1 நடக்கக்கூடிய டேட் வந்து 29/6/2025. மாடல் எக்ஸாம் 2 நடக்கக்கூடிய டேட் வந்து 6/7/2025. ஓகேங்களா? இந்த ரெண்டு டேட்ல வந்து ரெண்டு எக்ஸாம் நடக்குது. ஸோ நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீக் ஃபுல்லாக நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு இந்த எக்ஸாம் வந்து போட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீக்ல இந்த எக்ஸாம் வந்து போட்டு பாருங்க. ஓகேங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, நம்ம எவ்வளோ ஹால் அரேஞ்ச் பண்ணோம், எவ்வளோ கொஸ்டின் பேப்பர் அரேஞ்ச் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி எங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரீ பிளான் தேவை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து பண்ணால் மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். சரிங்களா? ஸோ அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு கூகுள் ஃபார்ம் ஆனது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி இந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அதேமாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஒரு 50 மட்டும். ஓகேங்களா? 50 ரூபா கட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டு எக்ஸாம், இந்த எக்ஸாம் எழுதி பார்த்துக்கலாம், இந்த எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஜெராக்ஸ் பண்ணி கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கடுத்து OMR ஷீட்டானது உங்களுக்கு ஹேண்டில் வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50. ஸோ எக்ஸாம் நடக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா Einstein matric higher secondary school, Kumarapalayam. சரிங்களா? ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து எப்படி பே பண்ண அப்படின்னா 9952563892 இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம். ஓகேங்களா? அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் மட்டும் ஓகேங்களா, இது வந்து எழுதி பார்க்குறதுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50. ஓகேங்களா? சார் நான் வந்து குரூப் 4க்கு அட்மிஷன் போட்டிருக்கேன், குரூப் 2க்கு அட்மிஷன் போட்டிருக்கேன், எனக்கு மாதம் எவ்வளோ சார் ஃபீஸ் அப்படின்னா உங்களுக்கு மாதம் ஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? பர் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து 300 ரூபா. ஸோ அது ஜாயின் பண்ண விருப்பம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதே நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு இந்த குரூப் 2 அண்டு குரூப் 4க்கான நியூ டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து வாரந்தோறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஸ்டின்ஸ் வந்து TNPSC ஃபார்மெட்லேயே டெஸ்ட் வைப்போம். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கூட அந்த பேட்டர்ன் மாறவே மாறாது. கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு 100 கொஸ்டின்ஸ் தமிழ் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 15 கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும், 25 கொஸ்டின்ஸ் வந்து மாடரேட்டாக இருக்கும். மீதி 25 கொஸ்டின்ஸ் யாரெல்லாம் நல்லா படிச்சாங்களோ அவங்களால மட்டும் தான் போட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்மெட்டில் தான் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? 50 கொஸ்டின்ஸ் ஈஸியாக இருக்கும், 25 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட்டாக இருக்கும். மீதி 25 கொஸ்டின்ஸ் வந்து யாரை நல்லா தெளிவாக படிச்சாங்களோ, இது எல்லாமே நியூ சிலபஸ். ஓகேங்களா? நியூ சிலபஸ் அப்டேட் சிலபஸ் படி தான் டெஸ்ட் வந்து நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 questions PYQ previous year question வந்து நாங்கள் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? எப்படி தமிழோ அதே மாதிரி தான் மேக்ஸு, அதே மாதிரி தான் GS, அதே ஃபார்மெட் நடக்கும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம ஊர். ஓகேங்களா? ஸோ குமராபுரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுமாரி இன்ஸ்டியூட் எங்கேயுமே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ குமராபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பவானி, இந்த பக்கம் எடப்பாடி, இந்த பக்கம் பள்ளிப்பாளையம், ஓகே, இந்த பக்கம் சங்ககிரி. ஸோ அதை சுற்றி கூடிய கிராம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி அடுத்து வரக்கூடிய இந்த குரூப் 2 குரூப் 4 டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த எக்ஸாம் படிக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து மறக்காம உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க, வாழ்த்துக்கள். எக்ஸாம் எழுதக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்முடைய Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள்.